சமூகம் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக பார்க்க போகின்ற விடயங்களாக, நேருக்கு நேர் சந்திப்பு பைத்தியகாரத்தனத்தை உடனே நிறுத்துங்கள், ட்ரம்ப் போட்ட உத்தரவு. வேலையை காட்டத் தொடங்கிய ட்ரம்ப் மறுக்கும் ரஷ்யா உக்ரைன். அசாத்தின் வீழ்ச்சியை கொண்டாடி தீர்க்கும் மக்கள், சிறை மீண்ட பிஞ்சு சிறுவன். Syria வில் ISIS பயங்கரவாதிகள் மீண்டும் உருவாக்க அனுமதிக்க மாட்டோம், அமெரிக்கா சூளுரை. Syria வின் வீழ்ச்சி, ஈரானுக்கு சரிவு, இஸ்ரேலின் மேன்மை, ஜோவ் கேலண்ட். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று சிந்திக்க முடியாத அளவிற்கு உலக அரசியலில் நொடிக்கு நொடி மாற்றங்கள் நடைபெற்று வருகின்றன. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் தொடர்பில் அமெரிக்க அதிபராக தெரிவு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் செயற்பட தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் ஆட்சிக்கு வந்தால் விரைவிலேயே யுத்தத்தினை முடித்து விடுவேன் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது உடனடி போர் நிறுத்தம் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த பைத்தியகாரத்தனத்தை முடிவுக்கு கொண்டுவர உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்தார். டொனால்டு ட்ரம்பின் இந்த அழைப்பு உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி ஆகியோர் தங்களின் நிபந்தனைகளை பட்டியலிட தூண்டியது. கடந்த மாதம் நடந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின் பாரிஸில் ஜெலன்ஸ்கியை நேருக்கு நேர் சந்தித்து பேசிய சில மணி நேரங்களுக்கு பிறகு தனது கருத்துக்களை ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்ய மோதலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் ஒரு முடிவை கொண்டு வருவதாக தேர்தல் பரப்புரையின் போதே உறுதியளித்திருந்தார். ஆனால் இதுவரை தமது திட்டம் தொடர்பில் அவர் எந்த விளக்கமும் வழங்கவில்லை. இந்த நிலையில் ஜெலன்ஸ்கியும் உக்ரைனும் ஒரு ஒப்பந்தத்தின் ஊடாக இந்த பைத்தியகாரத்தனத்தை முடிவுக்கு கொண்டுவர விரும்புகின்றார்கள் என்று ட்ரம்ப் தனது சமூக ஊடக தளத்தில் பதிவு செய்துள்ளார். மேலும் உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் இருதரப்பினரும் பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். எனக்கு விளாடிமிர் புடினை நன்கு தெரியும், அவர் செயல்பட வேண்டிய நேரம் இது. இந்த விவகாரத்தில் சீனாவால் உதவ முடியும், உலகமே காத்திருக்கிறது என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நோட்ரே டேம் பேராலயம் தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பாரிஸ் சென்றிருந்த டொனால்டு ட்ரம்ப் சுமார் ஒரு மணி நேரம் ஜெலன்ஸ்கி மற்றும் இமானுவேல் மெக்ரானுடன் தனியாக விவாதித்துள்ளார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக தகவல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. ட்ரம்பின் போர் நிறுத்தம் தொடர்பான அழைப்புக்கு கருத்து தெரிவித்துள்ள ஜெலன்ஸ்கி, அமைதி என்பது வெறும் காகிதத்தில் பதிவு செய்யப்படுபவை அல்ல, உத்தரவாதம் தேவை என்றார். ரஷ்யாவுடன் பயனுள்ள சமாதானத்தை பற்றி பேசும்போது முதலில் சமாதானத்திற்கான பயனுள்ள உத்தரவாதங்களை பற்றி பேச வேண்டும். உக்ரைனியர்கள் மற்றவர்களை விடவும் தற்போது அமைதியை விரும்புகின்றார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ரஸ்ட் சோஷியல் வலைதளத்தில் 6 லட்சம் ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் உக்ரைன் வீரர்களின் இழப்பு 4 லட்சம் எனவும் தெரிவித்தார். இதற்கு ஆதாரங்கள் அளிக்கவில்லை. மேலும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கியதிலிருந்து 43,000 உக்ரைன் வீரர்கள் உயிரிழந்ததாக உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் 3,70,000 பேர் காயமடைந்துள்ளதாகவும் இதில் சிலர் ஒரே மனிதர் பல முறை காயமடைந்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெலன்ஸ்கி ரஷ்யாவின் இழப்புகள் குறித்து கூறுகையில் 1,98,000 ரஷ்ய வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்றும் 5,50,000 பேர் காயமடைந்துள்ளார்கள் என்றும் கூறினார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் செய்தி தொடர்பாளராக திமிட்ரி பெஸ்கோவ் ட்ரம்ப் கூறிய தகவல்களை மறுத்து அது உக்ரைனின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட எண்ணிக்கைகளாக இருக்கலாம் என்று தெரிவித்தார். இந்த தகவல்களால் உக்ரைன் ரஷ்யா போரின் இழப்புகள் மற்றும் தொடர்ச்சியான தாக்கங்கள் மீதான கவனம் அதிகரித்துள்ளது. அடுத்து அசாத் குடும்பத்தினரின் 50 ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்துள்ள நிலையில் சிறை கைதிகள் பலர் விடுவிக்கப்படும் கூட்டத்தில் பிஞ்சு சிறுவன் ஒருவன் விடுதலையாகியுள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தாம் உண்மையிலேயே விடுவிக்கப்படுகின்றோமா என்ற குழப்பத்தின் முடிவில் கடவுள் மிகப்பெரியவர் என்று அழுவது தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. சித்திரவதை மற்றும் கூட்டு மரண தண்டனைகளுக்கு பெயர் போன சைத்னஜா சிறை என்பது அசாத் குடும்பத்தினரின் மிருகத்தனமான ஆட்சியின் அடையாளமாக உள்ளது. வெளிவரும் தரவுகளின் அடிப்படையில் 2011 5000 முதல் 13,000 கைதிகள் வரையில் அங்கு தூக்கிலிடப்பட்டுள்ளனர். கைதிகள் பல ஆண்டுகளாக மனிதாபிமானமற்ற நிலைமைகளை சந்தித்துக் கொண்டனர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பெரும்பாலும் அரசியல் கைதிகளுடன் சிறையில் அடைக்கப்பட்டனர். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களை பேருந்துகளில் தங்கள் கிராமங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அசாத்தின் 24 ஆண்டு கொடுங்கோல் ஆட்சி முடிவுக்கு வந்த நிலையிலேயே சிறைகளிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மின்னல் வேகத்தில் நடந்த தாக்குதல் டமாஸ்கஸ் நகரம் கைப்பற்றப்பட்டதும் இனி அசாத்தின் மூச்சுப்படாத விடுவிக்கப்பட்ட நகரம் என கிளர்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். குடும்பத்துடன் தப்பியுள்ள அசாத் தற்போது ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். இந்த நிலையில் Syria வுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்குமாறும் பாதுகாப்பு தொடர்பில் சந்தேகம் என்றால் நாட்டை விட்டு வெளியேறுவது குறித்து பரிசீலிக்குமாறும் ட்ரூடோ அரசாங்கம் கனடியர்களை வலியுறுத்தியுள்ளது. இந்த பயண அறிவுறுத்தலானது மத்திய கிழக்கு நாடான Syria வில் நடந்தேறும் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, பயங்கரவாதம், குற்றவியல் நடவடிக்கைகள், தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை மற்றும் பலவந்தமாக காணாமல் போதல் உள்ளிட்டவையை கனடிய அரசாங்கம் காரணமாக குறிப்பிட்டுள்ளது. டமாஸ்கஸ் மற்றும் அலெப்போ விமான நிலையங்கள் மற்றும் சில எல்லை கடப்புகள் மூடப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் நீடிப்பதாகவே கனடா எச்சரித்துள்ளது. தொடர்ந்து மத்திய Syria வில் உள்ள ISIS முகாம்கள் மற்றும் செயல்பாட்டாளர்கள் மீது டசன் கணக்கான துல்லியமான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்க ராணுவத்தின் மத்திய கட்டளை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை B-52S, F-15S மற்றும் A-10S உட்பட பல அமெரிக்க விமானப்படை ஆயுதங்களை பயன்படுத்தி 75 இலக்குகளை தாக்கியதாகவும் தற்போது போர் தேச மதிப்பீடுகள் நடந்து வருகின்றன என்றும் பொதுமக்கள் உயிரிழப்புக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்றும் சென்கோம் அறிவித்துள்ளது. Syria வின் இந்த ஆற்றல் மிக்க காலத்திலும் கூட ISIS செயல்பாட்டு திறன்களை சிதைக்க பிராந்தியத்தில் உள்ள கூட்டாளர்களுடன் அமெரிக்கா தொடர்ந்து பணியாற்றும் என்றும் சென்கோம் மேலும் கூறியது. ஜெனரல் மைக்கேல் ஏரிக் குரில்லா, எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது, Syria வில் உள்ள தற்போதைய சூழ்நிலையை பயன்படுத்தி ISIS மீண்டும் உருவாக்க அனுமதிக்க மாட்டோம். Syria வில் உள்ள அனைத்து அமைப்புகளும் அவர்கள் எந்த வகையிலும் ISIS உடன் கூட்டாளியாக இருந்தால் அல்லது ஆதரித்தால் நாங்கள் அவர்களுக்கு பொறுப்பு கூறுவோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். அடுத்து இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் சிரிய நிலைமை குறித்து தெரிவிக்கையில் Syria வில் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியானது உள்ளார்ந்த அபாயங்கள் இருந்த போதிலும் இந்த நிலைமை இஸ்ரேல் அரசுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது இஸ்ரேலை சுற்றி ஈரான் கட்டமைக்க முயன்று ஆபத்தான வலயத்தின் சரிவுக்கு, அதாவது ஈரானின் சரிவுக்கும் பெரிதும் வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளார். நாம் அடைந்த தாழ்நிலைக்கு சரியாக 14 மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலின் மேன்மையும் வலிமையும் மீண்டும் மத்திய கிழக்கு முழுவதும் தெளிவாக தெரிகிறது. இஸ்ரேல் மற்றும் தளபதிகள் மீது பெருமிதமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் 7 முனைகளின் போரில் அவர்களின் உறுதியான செயல்களுக்காக அனைத்து பாராட்டுகளுக்கும் தகுதியானவர்கள் என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தது போல சிரிய அரசர் அசாத்தின் வீழ்ச்சி குறித்து ஈரான் வருத்தம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இப்போது வீழ்ச்சியடைந்த அல் அசாத் ஆட்சியில் ஈரானின் இறுதி நாட்களில் அவரது அரசாங்கத்தின் தொடர்புடன் இந்த விடயங்களை பற்றி தெரிவித்துள்ளார். ஈரானிய உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு ஸ்தாபனம் இட்லிப் மற்றும் அந்த பகுதிகளில் நடந்து வரும் எதிர்க்கட்சி இயக்கங்களின் முன்னேற்றம் குறித்து முழுமையாக அறிந்திருப்பதாகவும் தொடர்புடைய அனைத்து தகவல்களுக்கும் சிரிய அரசாங்கம் மற்றும் சிரிய ராணுவத்திற்கு பரிமாறப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். தற்போது உள்ள இந்த நடவடிக்கையை எதிர்கொள்ள சிரிய ராணுவத்தின் இயலாமை மற்றும் கிளர்ச்சியாளர்களின் முன்னேற்றங்களின் வேகம் ஆச்சரியமானது என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.